Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் சொல்ல போகும் காரியம் உனக்கு ஒரு புதிய புரியா செய்தியாக இருக்கும். ஆனால் இந்த புதிய செய்தியின் மூலம்தான் பல பிரச்சனைகள் உனக்காக காத்திருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா தக்க நேரத்தில் தான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். தாமதித்து இருந்தால் உன் வாழ்க்கையில் சில சங்கடமான தருணங்கள் ஏற்பட்டிருக்கும். வாழ ஆசைப்பட்டு வாழ்வில் எதுவெல்லாம் வேண்டும் என்றும் பல பேர் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றும் உனக்குள் எத்தனையோ ஆசைகளை பூட்டி வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வாழும் தருணங்களை பற்றி சந்தோஷப்பட்டு கொண்டு இதற்கு மேல் வாழ்க்கையை எப்படி உயர்த்தி உயரத்திற்கு எடுத்துச் செல்லலாம் என்று நீ பார்த்து பார்த்து செய்யும் காரியங்களை பார்க்கும் பொழுது எனக்கும் பெருமையாகத்தான் இருக்கிறது. உன்னை சுற்றி நீ வாழ்வதை பார்த்து சந்தோஷப்படும் நபர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வயிற்றெரிச்சல் படுவதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். என்றும் ஒரு காரியம் நடப்பதற்காக காத்திருக்கிறது. என்ன தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் வாழ்க்கை துணையோடு சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டவளுக்கு முன்னால் நீ உன் துணையோடு கரம் கோர்த்து விட்டாள் என்று அவள் இப்பொழுது உன் மீது வெறியாக இருக்கிறாள். உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி இருக்க செய்துவிட்டுத்தான் இந்த துணையோடு வாழ வேண்டும் என்ற நினைவில் இருக்கிறாள். இதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்ற அளவிற்கு அவளின் குணங்கள் மாறுபட்டிருக்கிறது. அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை இப்பொழுது நீ கைப்பற்றியிருக்கிறாய் என்று உன் மீது அவள் அத்தனை வஞ்சகத்தோடு உன்னை நினைத்து கொண்டிருக்கிறாள். இதுவெல்லாம் அறியாத நீயோ பலவற்றை யோசித்து கொண்டு கிடைக்காததை பற்றியும் கிடைத்ததை பற்றியும் யோசித்து கொண்டு உன் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறாய். இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று நீ நினைத்து கூட பார்த்தது இல்லை. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. எட்டி இருந்தாலும் உன் மீது கண் வைத்துக்கொண்டு நீ என்ன செய்கிறாய் என்று நோட்டமிட்டு கொண்டிருக்கிறாள் இவள். இவளை பற்றி தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை பறிப்பதோடும் வேண்டும் என்று தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். உன் வாழ்க்கை எனக்கு மிகவும் முக்கியம். நீ வாழ்வது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தான் நான் உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறேன். இவள் இப்படி இருப்பதை அலட்சியமாக மட்டும் நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டு அலட்சியம் இல்லாமல் உன் வாழ்க்கையின் மீது கவனமாக நீ இருந்தால் வரும் எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். தைரியமாக இரு. இவளைப் போல் 1000 பேர் வந்தாலும் நான் அழித்து விடுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நிம்மதியாக இரு. மற்ற பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.